ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி பலனையும் சுக்கிர பெயர்ச்சி பலனையும் இணைத்து நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் ஜனவரி 15ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார்கள். 9ஆம் இடத்துக்கு செல்கிறார்கள். சூரியன் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு உரியவர். அவர் 9ஆம் இடம் செல்வதால் தந்தையாருக்கு சற்று பாதிப்பு உண்டாகும். சுக்கிரனால் நன்மைகள், தனலாபம், ஸ்ரீ சுகம், மகிழ்ச்சி உண்டாகும். ஆக சூரியனால் தந்தையாருக்கு பாதிப்பு, சுக்கிரனால் நன்மை. குடும்பத்தை பொறுத்தவரை சில சமயங்களில் கணவன் மனைவி இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் வரலாம். அமைதியாக பேசுதல் வேண்டும். குடும்பத்தில் தடித்த வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. விருந்தினர்களின் வருகை தங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கலாம். அதிக பணம் செலவாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உஷ்ண நோய்கள் அதிகரிக்கும். சளி, இருமல், தலைவலி போன்ற நோய்கள் வரலாம். கண் உபாதைகள் வரலாம். உடல் நலனில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆரஞ்சு, சிவப்பு நிற பொருட்கள், மருத்துவ பொருட்கள், ரசாயன பொருட்கள், மூலிகை, தேங்காய், கோதுமை, அரிசி, மிளகாய் போன்றவற்றை விற்போர் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் தொழிலில் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். சிறிது காலத்துக்கு பொறுமையாக இருங்கள். அரசு துறை, அரசியல் துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அரசு துறையில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும். பிறருடைய வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உயர் அதிகாரி மனமாற பாராட்டுவார். அரசியல் துறை அன்பர்களுக்கு தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் பதவி கிடைக்கும். அடிக்கடி கட்சி விஷயமாக வெளியூர் பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும். மருத்துவத்துறை அன்பர்கள் நன்கு புகழ் பெறுவர். கைராசியான டாக்டர் என பெயர் எடுப்பர். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருக்கின்ற தொழிலை நல்லபடியாக கவனித்தல் வேண்டும். தொழிலில் நேரடி கவனம் தேவை. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்புக்கு ஆளாகலாம். கவனமாக செயல்படுங்கள். கோவிலுக்கு சென்றால் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுங்கள். மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.